வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கோவேக்சின் கொரோனா தடுப்பூசி பாதுகாப்பானது என்று பாரத் பயோடெக் நிறுவனம் விளக்கமளித்துள்ளது. திருவண்ணாமலை சென்னை இடையே நாளை முதல் 50 ரூபாய் கட்டணத்தில் சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஆந்திராவில் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையில் 2000 கோடி ரூபாய் ரொக்கத்துடன் சென்ற 4 கண்டெய்னர்கள் பிடிக்கப்பட்டது. காரைக்கால் அரசு மருத்துவமனையில் நாளை சிறப்பு மருத்துவர்கள் பங்கேற்கும் முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் விடுமுறையின் காரணமாக சிறப்பு பேருந்துகள் நாளை முதல் இயக்கப்பட உள்ள நிலையில் முன்பதிவு குறித்த தகவல்களும் வெளியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை முதல் வருகின்ற 6ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வருகின்ற ஜூன் 2வது வாரத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற 5ஆம் தேதி நடைபெறவுள்ள நீட் நுழைவுத் தேர்விற்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. குடும்ப நல நீதிமன்றத்திற்கு மே 14ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு தொடக்கப் பள்ளிகளில் 1000 கோடி ரூபாய் செலவில் ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை மறுநாள் அக்னி நட்சத்திரம் தொடங்க உள்ளது. இந்த மாதம் 28ஆம் தேதி வரை, அதாவது 25 நாட்கள் அக்னி நட்சத்திரம் தொடர்ந்து இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 640 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 87 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் நடத்திய ஆய்வில் நிலவின் துருவ பள்ளங்களில் நீர் பனிக்கட்டிகள் இருப்பதாக ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படக் கல்லூரியில் இன்று முதல் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் மே 4ஆம் தேதி வரை வெப்ப அலை வீசக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. GST வரி வசூல் ஏப்ரல் மாதத்தில் மட்டும் 2 லட்சம் கோடி ரூபாய் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வாகனங்களில் உள்ள நம்பர் பிளேட்டுகளில் அதன் எண்கள் தவிர வேறு எதுவும் எழுதக்கூடாது என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் இந்த விதிமுறையானது இன்று முதல் அமலுக்கு வர உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் 2,23,00,000 ரூபாய் சித்திரை மாத உண்டியல் காணிக்கையாகவும் 365 கிராம் தங்கம் ஆகியவை கிடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது ஆவின் மோர் விற்பனையானது 30% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று மட்டும் மேற்கண்ட இந்த 18 இடங்களில் கோடை வெயில் 100 டிகிரி பாரன்ஹீட்டை தாண்டி பதிவாகியுள்ளது.
ஒரு மாதத்தில் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஆன்லைனில் பொருட்கள் வாங்கப்படும் அளவு முதன்முறையாக 1 லட்சம் கோடி ரூபாயை கடந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுவையில் மே 5ஆம் தேதி முதல் மே 8ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கோவிஷீல்டு கொரோனா தடுப்பூசியால் ஏற்பட்ட பாதிப்புகளை மருத்துவ நிபுணர்கள் கொண்ட குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஏற்காடு பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை 19 ரூபாய் குறைந்து ஒரு சிலிண்டரின் விலை 1911 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே நேரம் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வருகின்ற மே 13ஆம் தேதி முதல் நாகை துறைமுகத்திலிருந்து மீண்டும் இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு கப்பல் போக்குவரத்து தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.